மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாறு மாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்துலேயும் முடியிற நாள் சுக்கிரவாரத்துலேயும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு. வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு மூணு மாசத்துல ஆறு மாசத்துல பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்ததுன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்துல வரக்கூடிய மகம். மாசி மாசத்துல வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் ஆறு பதினாலுக்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாசத்துல மாசி மாசத்துல இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாசத்துல கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடான ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்துல. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்துல செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறார். எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு, அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க, இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர மூணு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் மூணு பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க ஆரம்பத்திலே சொல்லிடலாம், அமோகமாக இருக்கும், அமக்கலமாக இருக்கும். என்ன சாமி ஆரம்பத்திலே இப்படி சொல்லிட்டீங்க? ராசியில் சுக்கிர பகவான் கூட நீச்சமடைஞ்ச புத பகவான், மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் குரு. இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. ஒன்று தேவகுரு, இன்னொன்று அசுரகுரு. ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. இது எப்படி பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாக்க அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி செலுத்துவதற்கு சமமானது அப்படின்றது இந்த பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் பெறும்போது அந்தந்த கிரகங்கள் அந்த இடத்துல ஆட்சி பெறும்போது பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். ஒருத்தருக்கு குருபலம் வந்தாச்சா அப்படின்னாக்க, திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஏழரை சனியோட தொடர்பு வரணும், வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வரணும். அப்போ ரெண்டுமே வந்தாச்சா? ரெண்டுமே வந்தாச்சு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த ஆணோ பெண்ணோ எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாசி மாதம் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். இந்த வருஷ கடைசிக்குள்ளார கல்யாணம் ஆகி போயிடுமா? கல்யாணம் ஆகி போயிடும். கவலைப்பட வேண்டாம். சரி, ரொம்ப நல்லது சாமி, ஆரம்பமே நல்லா சொல்லிட்டீங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல செவ்வாய். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் இருந்தார், அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. அப்போ வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த அங்காரகன் கொடுப்பாரா? கொடுப்பார். அது மட்டுமா, பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மற்றும் இன்டீரியர் டிசைனிங் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் அதற்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுப்பார். அது என்ன சாமி பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு? மூணுல தனக்காரகனான குரு பகவான் இருக்கார். அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? பணம் கிடைக்கும். சரி, அடுத்தது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில்காரகனான பத்தாம் இடத்ததிபதியான உங்களுடைய இன்னொரு வீடான தனுருக்குண்டான குருவும் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழிலில் அமோகமான நிலை இருக்குமா? அமோகமான நிலை இருக்கும். தொட்டது எல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக பொன்னாகக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம், ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். நம்ம பொறுத்தளவுக்கு மாத பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடிய கிரகம் சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. அடுத்தது சூரிய பகவான் முப்பத்தோரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவான் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள். அப்போ இந்த மாற்றங்கள் மீனராசிக்காரங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா, அவருடைய ராசியிலேயே ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய ஏற்றம். இதை தவிர பார்த்தாலேயானால் ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்று போகிறதன் மூலியமாக உங்களுடைய நினைப்புகள் மிகப்பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். நினைப்பு எல்லாமே கைகூடும், நினைச்சது எல்லாமே கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அப்படின்னு பார்த்தேன்னா செவ்வாயும் நாலாம் இடத்துல போய் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான இது. கேந்திரத்தில் வந்து துர்கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக ஜாதகருக்கு எல்லா விதமான ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மீன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். அதுவும் வந்து மீன ராசிக்காரர்கள் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் அதாவது கடல் வாணிபம் பண்ணுறவங்க, கடல் உயிர் வாணிபம் பண்ணுறவங்க, கடல் உயிர் இது விலங்குகள்லாம் வந்து இது பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆகட்டும், கோல்டு ஸ்மித்து, கோல்டு மர்ச்சன்ட்ஸு, அதை தவிர வந்து வங்கி கடன், வங்கி வா கடன் மூலியமாக பெரிய வெற்றி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர எஜுகேஷ்னல் ஆப்பு, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர்ஸு, இவங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கக்கூடியவர்கள், வாய்ப்பாட்டு, அதை தவிர வந்து இந்த வேதம் ஒப்புவித்தல், இந்த மாதிரியான வேலை செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே புதனும் வந்துடுறார். நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால புதனும் பரிவர்த்தனையான குருவும் இருக்கிறதுனால ஜோதிஷ கலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். கலைகளில் வித்வான்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சப்தமத்தில் கேது இருக்கிறதுனாலையும் சப்தமாதிபதியான புதன் நீச்சப்பட்டு போகிறதுனாலையும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து சுமூகமாகவே முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வேலையின் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல சனி, புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதத்தில் இருக்குது. புதன் வந்து அதுக்கப்புறம் மாறிடுறார். சனியும் சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அதீதமாக அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கடன் வாங்கி தேவையற்ற செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாகவே இருக்கும். உடல்நிலையில் ஏற்றமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலேயே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அந்த சில நாட்கள் என்ன அப்படின்றத பற்றி டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். அந்த எட்டாம் இடம்ங்கிறது மறைவிட ஸ்தானம். அப்போ மறைவிட ஸ்தானத்தில் சந்திரன் சஞ் சஞ்சரிக்கிற காரணத்தினால உங்களுக்கு மதி மயங்கிடும். சந்திரன்னா மதி அப்படின்னு சொல்கிறது. அப்போ மதி மயங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் நல்ல முடிவாக இருக்காது. அப்போ அதனால தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு தொடங்குது. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் வந்து செய்யக்கூடாதவைகள் அப்படின்னு சொல்கிற போது அவசியம் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்யக்கூடாது. இதுகளையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து நீங்கள் வந்து தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா கண்டிப்பாக இதனால் அவஸ்தைகள் வரும் பின்னாடி. அதனால் இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும். அது போக உங்களுக்கு இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்கிற போது இந்த மாதத்தில் வந்து கடலூரில் தேவநாத பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்கிறது. அங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடணும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுற போது சில நல்ல பொருளாதார ரீதியில் நல்ல வசதியாக இருந்தாலும் இல்லாட்டாலும் கூட அங்கே வந்து திருமஞ்சனம் அப்படின்னு ஒன்று செய்வாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு போய் பண்ணுறது நல்லது. அதே சமயத்தில் வியாழக்கிழமையும் போய் பண்ணலாம், சனிக்கிழமையும் பண்ணலாம், வியாழக்கிழமையும் பண்ணலாம். அவசியம் துளசி மாலை வந்து யாராக இருந்தாலும் அவசியம் துளசி மாலை கொண்டு போகணும். அதை அவருக்கு தேவநாத பெருமாளுக்கு அணிவிக்கணும். அதே போல் ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வரணும். இதை வந்து சனிக்கிழமை வியாழக்கிழமைகளில் பண்ணலாம். இதை போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் ஏற்றம், பரிவர்த்தனையினால் முயற்சிகள் வெற்றி உண்டாகும், பணவரவிற்கு பஞ்சமில்லை, பேச்சில் கவனமாக இருப்பது நலம், அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும், திருமண பாக்கியம் ஏற்படும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, வேலை நிமித்தமாக வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு, படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு, மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வும் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தேவையற்ற செலவுகள், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வே அதாவது சொல்லிக் கொடுக்கறது, அதை தவிர வந்து குருவின் நின் இது பா பாடம் படிப்பது, அதை தவிர இந்த எஜுகேஷ்னல் ஆப் இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, கோல்ட்ஸ்மித்து இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். பேப்பர் சம்பந்தமாக, எழுத்து சம்பந்தமாக, மனப்பாடம் ஒப்புவித்தல் இந்த மாதிரியான போட்டியிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் சற்று கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.